பலருடைய உயிர் தியாகத்தை செய்து அந்த டேமை கட்டி முடிக்க போகிற நேரத்தில் ஒரு பெரிய ஒரு வெள்ளம், காற்றாட்டு வெள்ளம் வந்து டேம் அடிச்சுட்டு போயிடுச்சு.
ம். ம்.
75,000 ரூபாய்க்கு போச்சு, பல பேருடைய உழைப்பு போயிடுச்சு, பல பேருடைய உயிர் போயிடுச்சு, கவர்மெண்ட்டும் பெரிய அப்செட் ஆயிடுச்சு. இவர் என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு குழப்பத்தில் இருக்கப்ப திருப்பி அந்த ப்ராசஸை நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம், திருப்பி எங்களுக்கு கொஞ்சம் ஃபண்டு பண்ணுங்கன்னு கேட்குறப்ப கவர்மெண்ட்டு கையை வச்சுட்டாங்க.
ம்.
பூர்வீக சொத்தை விற்று அந்த காசை கொண்டு வந்து அவருடைய சொந்த காசில் இன்றைக்கி இருக்கக்கூடிய mullai periyar அணையை கட்டியவர் ஜான் பென்னிகுக். வாழ்வாதாரமாக இருக்கக்கூடிய விவசாயத்தை காப்பாற்றுவதற்காக தன்னுடைய சொந்த பணத்தை போட்டு மிகப்பெரிய ஒரு ரிஸ்க் எடுத்து அந்த டேமை கட்டுறார்.
ம்.
Pennycuick tea stall, Pennycuick hotel, குழந்தைகளுக்கு பென்னி குக்குன்னு பேர் வைக்கிறது, பென்னி குக் நர்சரி கார்டன் அப்படின்னு நிறையா பென்னி குக்கினுடைய பேரை எங்கள் பகுதிகளில் ஒன்றும் நன்றி மறக்காமல் மக்கள் கொண்டாடுறாங்க.
ம். தமிழக அரசாங்கமும் சரி, அவருக்காக என்னென்னலாம் பண்ணியிருக்காங்க?
போன அதிமுக ஆட்சி காலத்தில் லோயர் கேம்பில் அவருக்கான ஒரு மணிமண்டபம் கட்டினாங்க, சிலை வச்சுருக்கிறாங்க. இப்போ அந்த சபரிமலைக்கு போகிறவங்க, தேக்கடிக்கு போகிறவங்கலாம் அந்த மணிமண்டபத்தை போய் பார்க்கலாம். அதோடைய அந்த என்ட்ரன்ஸில் இருக்கும், அதை தாண்டி தான் மேலே போவோம். அவருடைய ஃபோட்டோஸு அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வச்சுருக்காங்க, பார்க்கலாம்.
நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு Subair அவர்கள். வாருங்கள், பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஒவ்வொரு வருஷமும் இந்த பொங்கல் பண்டிகை வந்துருச்சு அப்படின்னாலே பார்த்தீங்க அப்படின்னா சவுத் சைடில் வந்துட்டு benny kwik அப்படிங்கிறவர் யாரும் மறந்துருக்கவே முடியாது. நமக்கு நீர்வளத்துக்கு வந்துட்டு ரொம்ப முக்கியமான ஒருத்தராக இருந்தார். அவருக்கு பொங்கல் வச்சு வழிபடுறது வந்து தமிழர்களுடைய மிகப்பெரிய ஒரு பண்பாடாக இருக்குது. குறிப்பாக தென்பகுதி. அந்த விஷயத்தை பற்றி கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்க.
இல்லை, ஜான் பென்னிகுக் அப்படிங்கிறவர் வந்து ஒரு இங்கிலாந்தை சேர்ந்தவர். அவங்க அப்பா வந்து இங்கிலாந்து இராணுவத்தில் பணிபுரிகிறார். அப்புறம் வந்து பென்னிகுக் வந்து இங்கிலாந்தோட இருக்கக்கூடிய இராணுவ பள்ளியில் தான் படிக்கிறார். படித்து முடிச்சுட்டு அங்கே வந்து இன்ஜினியரிங் படிக்கிறார்.
ம்.
இன்ஜினியரிங் படித்து முடித்ததுக்கு பிறகு அதான் வெள்ளை ஆங்கிலேயர்கள் வந்து இன்றைக்கி உலகம் முழுவதும் அப்போ ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ இந்தியாவிலையும் அவங்க தான் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ அவரை வந்து அந்த பிரிட்டிஷ் கவர்மெண்ட் வந்து இந்தியாவுக்கு ஒரு இன்ஜினியராக அவரை வந்து கொண்டு வர்றாங்க.
ஓகே.
கொண்டு வந்து அவருக்கு வேலைக்கு போடப்பட்ட இடம் சென்னையில் போடுறாங்க. சென்னைங்கிறது சென்னை மாகாணம், சென்னை ரீஜன், அதாவது கர்நாடகா, ஆந்திரா, கேரளா, தமிழ்நாடு எல்லாம் சேர்ந்து ஆங்கிலேயர்கள் வந்து சென்னை ரீஜன் வச்சுருக்காங்க.
ம்.
அதில் வந்து இவர் வந்து ஒரு இன்ஜினியராக வர்றார்.
ஓகே. ம்.
வேலைக்கு வர்றாரு. சென்னையில் இன்ஜினியராக வேலை பார்த்துட்டு இருக்கார். குறிப்பாக தென் மாவட்டங்கள், அதாவது அங்கே லோயர் கேம்பிலேருந்து இந்த பக்கம் ராமநாதபுரம் வரைக்கும் அங்கே தென் மாவட்டங்களில் மழை பெய்யுது.
ம்.
ஆனால் விவசாயத்துக்கு அந்த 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 காலகட்டத்துக்கு தண்ணீர் கிடைக்கல.
ஆமாம். ம்.
அதனால் பெரிய அளவில் உணவு பஞ்சம் ஏற்படுது, மக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க. விவசாய நிலம் இருக்குது, ஆனால் விவசாயம் பண்ண முடியல. அந்த வறட்சியான காலகட்டங்களில் பெருசாக பாதிப்பாக இருக்குது. அப்போ இவருக்கு தரப்புக்கு அந்த செய்தி வருது. ஜான் பென்னிக்குக்கு வர்றப்ப ஒரு இன்ஜினியராக இருக்கிறதுனால என்ன பண்ணுறாருன்னா, மேலே மேற்கு தொடர்ச்சி மலையில் உருவாகிற அந்த மலையை வந்து ஒரு டேம் கட்டி வந்து அணையை வந்து கட்டி அதை பாதுகாத்து இந்த மாதிரி கோடை காலங்கள் விவசாயத்திற்கும் சரி குடிதண்ணீருக்கும் சரி ஒரு 5 மாவட்டங்கள், அதாவது அங்கே மேலே உற்பத்தி ஆகிற அந்த தண்ணியை தேக்கி வச்சு அது ராமநாதபுரம் வரைக்கும் இருக்கக்கூடிய 5 மாவட்டத்திற்கு விவசாயத்திற்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு ஒரு ப்ரொப்போசலை கொண்டு போய் அன்றைக்கி இருக்கக்கூடிய கவர்னர்கிட்ட கொடுக்குறாரு.
ம். ஓகே.
கவர்னர்னால் இன்றைக்கி இன்றைக்கி சிஎம் மாதிரி வச்சுக்கலாம், ஆங்கிலேயர்கிட்ட போய் கொடுக்குறாரு.
ஓகே. ம்.
அவங்க ஓகேன்னு சொல்லிட்டு 75,000 ரூபா அந்த ப்ராஜெக்ட்டுக்கு. அது ஒரு அடர்ந்த காடு, முற்றிலுமாக வந்து விஷ ஜந்துக்கள் இருக்கக்கூடிய ஒரு கொடிய மிருகங்கள் வாழக்கூடிய ஒரு அடர்ந்த காட்டுப்பகுதியில் ஒரு டேம் கட்டணும்னு பிளான் பண்ணுறாரு.
ம்.
கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான ஆட்களை திரட்டிட்டு போய் அந்த 75,000 ரூபா ஃபண்டை வச்சு அவர் வேலையை ஆரம்பிக்கிறார். அது நிறையா வந்து அந்த டேம் கட்டுறதுக்காக போனவங்க விஷப்பூச்சிகள் கடித்து யானைகள் தாக்கி அந்த நேரத்தில் கால்ராங்கிற தொற்று நோயெல்லாம் பெருசாக பரவி இருக்குது.
ஆமா. ஆ. ம்.
அதுலேயும் பல பேர் இறந்துருக்காங்க. பலருடைய உயிர் தியாகத்தை செய்து அந்த டேமை கட்டி முடிக்க போகிற நேரத்தில் ஒரு பெரிய ஒரு வெள்ளம், காற்றாட்டு வெள்ளம் வந்து டேம் அடிச்சுட்டு போயிடுச்சு.
ம். ம்.
ஒட்டுமொத்தமாக போயிடுச்சு, தரமட்டமாக போயிடுச்சு. அப்போ அந்த 75,000 ரூபாய்க்கு போச்சு, பல பேருடைய உழைப்பு போயிடுச்சு, பல பேருடைய உயிர் போயிடுச்சு, கவர்மெண்ட்டும் பெரிய அப்செட் ஆயிடுச்சு. இவர் என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு குழப்பத்தில் இருக்கப்ப இவர் என்ன பண்ணுறார், திருப்பி வந்து சென்னைக்கு வந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த கவர்னர்கிட்ட கேட்குறாரு, இந்த மாதிரி போயிடுச்சு, திருப்பி அந்த ப்ராசஸை நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம், திருப்பி எங்களுக்கு கொஞ்சம் ஃபண்டு பண்ணுங்கன்னு கேட்குறப்ப கவர்மெண்ட்டு கையை வச்சுட்டாங்க.
ம்.
ஒரு முறை கட்டினதே போதும், இதான் இந்த ப்ராசஸ், இந்த ப்ராஜெக்டே விட்டுருங்க, போன காசு போய்ட்டும் விட்டுருங்கிறார். இவருக்கு வந்து ஒரு பெரிய சேலஞ்சாக இருந்துச்சு. அந்த பகுதிகளோட போய் தங்கி அந்த மக்களோட பழகி பார்த்து இதெல்லாம் பார்க்குறப்ப அவருக்கு இந்த இடத்துல ஒரு தேவை இது அப்படின்னு முடிவு பண்ணுறாரு.
ம்.
அதுக்காக என்ன பண்ணார், திருப்பி லண்டனுக்கு போகிறார். லண்டனுக்கு போய் அவர்களுடைய பூர்வீக சொத்து எல்லாம் வித்துறாரு.
ஓகே. ம்.
பூர்வீக சொத்தை விற்று அந்த காசை கொண்டு வந்து அவருடைய சொந்த காசில் இன்றைக்கி இருக்கக்கூடிய mullai periyar அணையை கட்டியவர் ஜான் பென்னிகுக்.
கண்டிப்பா. ம்.
ஒரு வெள்ளைக்காரர், வேறு தேசத்தை சேர்ந்தவர், எங்கிருந்தோ வந்து அந்த பகுதி மக்களுக்கு வாழ்வாதாரமாக இருக்கக்கூடிய விவசாயத்தை காப்பாற்றுவதற்காக தன்னுடைய சொந்த பணத்தை போட்டு மிகப்பெரிய ஒரு ரிஸ்க் எடுத்து அந்த டேமை கட்டுறார், mullai periyar dam.
ம். ம்.
இன்றைக்கி அந்த தண்ணி, அந்த டேம் யாருக்கு சொந்தம், எங்கே தண்ணின்னு 2 மாநிலங்கள் அடிச்சிட்டு இருக்கோம்.
ம்ஹ்ம்.
ஆனால் ஏதோ ஒரு நாட்டிலேருந்து வந்தவர் அந்த டேமை கட்டுறார். இன்றைக்கி வரைக்கும் அந்த டேம் வந்து இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பாக இருக்குது. அந்த டேம்லேருந்து ராட்சச பைப்ஸ், அதாவது நீங்கள் சபரிமலைக்கு போகிறவங்க பார்த்தா தெரியும், பெரிய பெரிய பைப் இருக்கும்.
ஆமா. ம். ம்.
அந்த பைப்பில் தண்ணியை கொண்டு வந்து கீழே இங்கே மேலே முல்லைப்பெரியாரில் தேக்கி வச்சிருக்கக்கூடிய அந்த நீரை வந்து கோடை காலங்கள்லாம் முந்தைய தேவைகளுக்கு கொண்டு வந்து சேர்த்து அது கடைசியாக ராமநாதபுரம் வரைக்கும் போகுது.
ம்.
பலாயிரக்கணக்கான ஏக்கர் வந்து விவசாயம் பண்ணுறாங்க அந்த தண்ணீரை நம்பி.
ஆமா.
பல பேருடைய குடிநீர் தேவைக்கு பயன்படுது. கேரளாவுக்கும் அது ஓரளவுக்கு அந்த தண்ணீர் தேக்கி வச்சிருக்கிறதுனால அதுவும் நிறையா நிறைய தேவைகளுக்கு பயன்படுது. அப்படிப்பட்ட ஒரு வேலையை செஞ்சவர் தான் அந்த ஜான் பென்னிகுக்.
Pennycuick.
John பென்னிகுக்கை பொறுத்த வரைக்கும் இதனுடைய நன்றியாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஜனவரி மாதம் 15ஆம் தேதி அவருடைய பிறந்த நாள்.
ம்.
அப்போ அந்த நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த தேனி, உத்தமபாளையம் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் ஜனவரி 15ஆம் தேதி பென்னி குக்குக்காக ஒரு பொங்கல் வைக்கிறாங்க. இன்றைக்கும் அவர் படத்தை வச்சு பெண்களை வந்து குலவை கொட்டி புது மண்பானை வச்சு அதில் அரிசி போட்டு பென்னி குக்குக்காக அவருடைய நன்றியை தெரிவிக்கும் விதமாக வைக்கிறாங்க.
ம்.
அவருடைய வாரிசுதாரர்கள் இருக்காங்க. அவருக்கு வந்து ஒரே ஒரு பையன் தான், 4 பெண் குழந்தைகள். கடைசி காலத்தில் வந்து அவர் வந்து சொந்த வீட்டில் இல்லாமல் அரசாங்கம் கொடுத்த ஒரு தொகுப்பு வீட்டில் தான் வாழ்ந்து இறந்து போனார்.
ம். ம். ஓகே. ம்.
benny kwik இவ்வளவு செஞ்ச இது கவர்மெண்ட் கொடுத்த அந்த பென்ஷன் வாங்கிக்கிட்டு கவர்மெண்ட் கொடுத்த வீட்டில் தான் கடைசி வரைக்கும் இருந்தார். இருந்தாலும் அவருடைய பூர்வீக சொத்தெல்லாம் விற்று தான் பண்ணார்.
ம். ம்.
அப்போ அவரை கொண்டாடும் விதமாக ஜனவரி மாதம் 15ஆம் தேதி இந்த பொங்கல் வச்சு மக்கள் கொண்டாடுறாங்க. அவருடைய வாரிசுகள்லாம் கூட 3-4 தலைமுறை வாரிசுகள்லாம் கூட சமீபத்தில் வந்தாங்க. அவர்களை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ என்ன இந்த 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 விஷயம் என்னென்னா, இன்றைக்கி அதுக்காகத்தான் என்ன பண்ணுறாங்கன்னா, பல பேர் அந்த பகுதிகளில் Pennycuick tea stall, Pennycuick hotel, குழந்தைகளுக்கு பென்னி குக்குன்னு பேர் வைக்கிறது, பென்னி குக் நர்சரி கார்டன் அப்படிங்கிற நிறையா பென்னி குக்கினுடைய பேரை எங்கள் பகுதிகளில் ஒன்றும் நன்றி மறக்காமல் மக்கள் கொண்டாடுறாங்க.
ம்.
எத்தனையோ ஆண்டுகளுக்கான கடந்து போனாலும் கொண்டாடுறாங்க. இப்போ அவர் 15ஆம் தேதி அவர் பிறந்த நாளில் அவருடைய நினைவுகளை போட்டதுக்கு நம்ம இதை நினைவுபடுத்த வேண்டியதாக இருக்குது.
கண்டிப்பா.
அரசாங்கத்தின் சார்பில் அவருக்கான ஒரு நினைவு மண்டபம் வச்சுருக்காங்க. லோயர் கேம்ப்னு சொல்லக்கூடிய பகுதிகளில் அவருக்கான பென்னி குக்கினுடைய முழு உருவ சிலை இருக்குது, நினைவு மண்டபம் வச்சுருக்காங்க.
ம். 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 ம்.
ஒரு இதுலேருந்து என்னென்னா, ஜாதி, மதங்கள், மொழி, இனம் எல்லாத்தையும் கடந்து ஒரு மனிதநேயமிக்க ஒரு செயலை செஞ்சது. எத்தனை வருஷம் கழித்து மக்கள் இன்னைக்கு அதை கொண்டாடிட்டு இருக்காங்கன்னு பார்க்குறது உண்மையிலேயே இப்படிலாம் மனிதர்கள் வாழ்ந்துருக்கிறாங்க, தேசம் கடந்து மொழி கடந்து.
கொண்டாடிட்டு இருக்காங்க. ம்.
நீங்கள் அவருடைய ஃபோட்டோஸ்லாம் பார்த்தாலும் தெரியும், பெரிய மீசை வச்சிருப்பார்.
ஆமா.
தென் பகுதியில் இருக்கக்கூடிய ஒருத்தர் மாதிரியே இருப்பார்.
ம்.
அவர் அந்த அளவுக்கு அந்த மக்களோட ஈர்க்கப்பட்டிருக்காரு.
ம். ம்.
அவர் கொஞ்சம் கருப்பாக நீங்கள் டல் பண்ணி அவரை பார்த்தீங்கன்னா, அவர் தென்பகுதியில் இருக்கக்கூடிய, நான் தென் மாவட்டத்தை சேர்ந்தவன் தான், நிறைய அந்த முகச்சாடையில் ஆளை பார்த்துருக்கேன்.
ம். ம்.
ஏன்னா அந்த மீசையை, அந்த மாதிரியான மீசை வச்சிருக்கவரை பார்த்துருக்குறேன், அந்த உருவ அமைப்புகளோட பார்த்துருக்கேன். ஏன்னா அந்த மாதிரி அவருக்கு அதே மாதிரி மீசை வைக்க ஆரம்பிச்சார். அந்த மக்களோடய அவர் பழக ஆரம்பிச்சார். அவர் கொஞ்சம் கலர் மட்டும் டல்லாக இருந்தாருன்னா அந்த பகுதியை சேர்ந்த நபராகவே இருப்பார்.
ம். ம். ம்.
ஏதோ ஒரு பந்தம் அவருக்கு அங்கே இருக்குது. இன்னைக்கு வரைக்கும் அந்த மக்கள் அவரை கொண்டாடிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா. எங்கிருந்தோ வந்து இந்த இந்திய நாட்டை வந்து அடிமைப்படுத்தணும்னு நினைச்ச ஒருத்தர் வந்துட்டு இந்த அளவுக்கு மக்களுக்காக செஞ்சிருக்கிறாங்க. ஸோ நம்ம இந்திய அரசாங்கமும் சரி, தமிழக அரசாங்கமும் சரி, அவருக்காக என்னென்னலாம் பண்ணியிருக்காங்க சார்?
இல்லை, அது நல்ல கேள்வி தான் கேட்டீங்க. தமிழ்நாடு அரசாங்கம் சார்பாக போன அதிமுக ஆட்சி காலத்தில் லோயர் கேம்பில் அவருக்கான ஒரு மணிமண்டபம் கட்டினாங்க, சிலை வச்சுருக்கிறாங்க. இப்போ அந்த சபரிமலைக்கு போகிறவங்க, தேக்கடிக்கு போகிறவங்கலாம் அந்த மணிமண்டபத்தை போய் பார்க்கலாம். அதோட என்ட்ரன்ஸில் இருக்கும், அதை தாண்டி தான் மேலே போவோம். அவருடைய ஃபோட்டோஸு அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வச்சுருக்காங்க, பார்க்கலாம். அப்புறம் தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு நபர் வந்து, உத்தமபாளையத்தை சேர்ந்த ஒரு நபர், சந்தன பீர் அப்படிங்கிற ஒரு நபர் வந்து படிப்புக்காக லண்டன் போகிறார்.
ஓகே.
லண்டன் போனவர் என்ன பண்ணுறாருன்னா, நம்ம லண்டன் படிக்க வந்திருக்கிறோம், நம்ம பகுதியெல்லாம் பென்னிக்கு கொண்டாடுறாங்க, பென்னிக்கு லண்டன்காரர் ஆச்சே, இவர் எங்கே இருக்கிறார், இவர் பூர்வீகம் எங்கே இருக்குது, இவர் கல்லறை எங்கே இருக்குன்னு தேடி போகிறார்.
ம்.
தேடி போகிறப்ப கேம்பர்லிங்கிறதான் அவர் பிறந்து வளர்ந்த ஊர்.
ம். ம்.
இங்கிலாந்து இருக்கக்கூடிய ஒரு மாவட்டம். அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சர்ச்சில் ஒரு 10ஓட 11 ஒரு கல்லறை இருக்குது.
ம்.
ஏதோ சேதமடைஞ்சு போய் கிடக்கு. இவர் போய் பார்க்குறாரு, தேடி கண்டுபிடிச்சி கேம்பர்லேயே போய் கேட்குறாரு.
ம்.
அப்போ இங்கே பென்னி குயிக்னு ஒருத்தர் வாழ்ந்தார், அவர் எங்கே இருக்காருன்னா அவரும் அடக்கம் பண்ணிட்டாங்க, அங்கே இருக்காங்கன்னா அவர் கல்லறை பார்த்தாருன்னா அவர் சொல்கிறாரு அங்கே போய் சர்ச்சில், ஏங்க இவரை வந்து நாங்கள் எங்கெல்லாம் வந்து பெரிய சாமி மாதிரி அங்கே அந்த குலதெய்வம் மாதிரி அந்த பகுதியில் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க, அவருடைய சாதனைகள்லாம் உங்களுக்கு தெரியாதானே.
ஆமா. ம்.
அவர் வேலை பார்த்தாரு வந்தாருன்றதுக்கு அந்த மக்களுக்கு அவரை பற்றி ஒன்றும் புரிதல் இல்லை. அப்போ இவர் போய் என்ன செய்றாரு, இதை முன்னெடுத்து என்ன பண்ணுறாருன்னா, அவர் அடக்கம் பண்ணப்பட்டிருக்கிற அந்த சர்ச் பக்கத்துலேயே என்ன பண்ணுறாருன்னா ஒரு ஸ்டேச்சு வைக்கிறார், ஒரு சிலை வைக்கிறார். சிலை வைக்கிறதுக்கான ஏற்பாடுகளை பண்ணி தமிழ்நாடு அரசு, இப்போ திமுக அரசாங்கம் வந்த பிறகு திமுக அரசாங்கத்தோடு இவர் பேசி திமுக அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய 2 அமைச்சர்கள் போய் அங்கே ஒரு சிலை வச்சு சிலையை திறந்து வச்சுருக்காங்க. இப்போ இங்கிலாந்துக்கு தென்பகுதியிலேருந்து போகிறவங்க எல்லாமே அதை போய் பார்த்துட்டு வராங்க.
ஓ! ஓகே. ஆ.
அங்கே ஒரு நினைவு சின்னத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. இது ரெண்டுமே ஒரு பெரிய அரசாங்கம் அவர் கொடுத்துருக்கக்கூடிய ஒரு ட்ரிபியூட்டாக தான் பார்க்கப்படுது.
கண்டிப்பா.
இப்போ என்னென்னா, அந்த அவருடைய கேம்பர்லி கொடுக்கக்கூடிய அந்த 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 சிட்டி மேயரும் மதுரை சிட்டி மேயரும் ட்வின் சிட்டின்னு ஒரு அக்ரிமெண்ட் ஒன்று போட போகிறாங்க. அது ப்ராசஸில் இருக்குது.
ம், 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 ம்.
அதை வந்துச்சுன்னா ரெண்டு நகரத்துக்கான கலாச்சார நகரமாக மாறிடும். இங்கே இருக்க மக்கள் அங்கே படிக்க போகலாம், இங்கே இருக்க மக்கள் இங்கே வரலாம், இந்த வரலாறுகளை தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான நிறையா விஷயங்கள் நடக்கும்.
ம், ம்.
அதுக்கு உண்டான ஏற்பாடெல்லாம் கூட அரசாங்கம் தரப்பில் பண்ணிகிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா. ஸோ அந்த வாரிசுகள் வந்து இன்னமும் வந்துகிட்டு தான் இருக்காங்க. அவங்களுக்கான வரவேற்பு, மரியாதை எப்படி இருக்கு சார்?
பெரிய அளவில் வரவேற்பு. அந்த வந்தாங்கன்னா அவங்க மேலே தாளம் கொட்டி அவர்களுக்கு மாலை போட்டு அவங்கள வந்து ராஜ மரியாதையோடு வரவேற்று அந்த மக்கள் இன்னமும் பூரித்து போய் தான் அவங்க பார்க்குறாங்க.
ம்.
ஏன்னா ஒன்றும் நன்றி வந்து எத்தனையோ தலைமுறைகள் மாறிடுச்சு. ஏன்னா தங்களுடைய வாழ்வாதாரத்தை தீர்த்த எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் இன்றைக்கெல்லாம் அரசியல்வாதி ஒரு பேனா வாங்கி கொடுத்துட்டா 10 ஃபோட்டோ எடுத்து போடுறான்.
ஆமா. ம், ம்.
1 கிலோ 10 கிலோ அரிசி வாங்கி கொடுத்துட்டு ஃபோட்டோ எடுத்து போடுறான். ஒரு பேனாவும் அரிசி மூட்டையும் கொடுத்துட்டு அரசியல் கட்சி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறான், நாட்டை ஆளுன்னு நினைக்கிறான். ஆனால் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் மிகப்பெரிய ஒரு ரிஸ்க், தன்னுடைய மொத்த சொத்தை வித்துட்டு வர்றாரு.
ம், ம்.
கடைசியாக தான் அவர்கிட்ட பெருசு சொத்து இல்லை, அரசாங்கம் கொடுத்த வீட்டில் குடியிருக்கிறாரு. அப்படிப்பட்டவருடைய வாரிசுகள் வர்றப்ப இன்னமும் தங்களுடைய ஒரு நபராகத்தான் அங்கே பார்க்குறாங்க. வருஷம் வருஷம் இன்றைக்கி அந்த பாலார்பட்டி அந்த பகுதிகளெல்லாம் பொங்கல் வைக்கிறாங்க.
கண்டிப்பா.
அவங்க 2 முறை 3 முறை வந்திருக்கிறாங்க.
ம்.
வந்தாங்கன்னா அவங்களும் ரொம்ப உணர்ச்சி பூர்வமாக வந்து இந்த மக்களோட கலந்துக்கிட்டு போகிறாங்க. ஒரு ஒரு நல்ல ஒரு இணக்கமான ஒரு உறவு இருக்குது அவங்க ரெண்டு.
அவரு benny kwik வந்து அடிப்படையிலான பொறியாளரா சார்? இன்ஜினியரா?
ஆமாம், இன்ஜினியர் தான், ஒரு சிவில் இன்ஜினியரு.
ம்.
அது மட்டும் இல்லாமல் இன்னொரு தகவல் என்னென்னா, ஒரு சென்னை மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் கொஞ்ச நாள் ப்ரொஃபஸராக வேலை பார்த்துருக்காரு.
ம். இங்கேயா?
ஆமாம், அவர் வேலைக்கு வந்தவர்.
Okay, okay.
அவரோட ஹாபியாக வந்து என்ன பண்ணியிருக்காரு, மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் ப்ரொஃபஸராக இருந்திருக்காரு. பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் சென்னை மாகாணத்தில் சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்காரு.
ஓகே. ஆ.
அதெல்லாம் அப்போல்லாம் வந்து அப்பாயின்மெண்ட் தானே, பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டில் அப்பாயின்மெண்ட் தான்.
ஆமா.
அப்போ சென்னை மாகாணத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்காரு, மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் ப்ரொஃபஸராக இருந்திருக்கிறாரு.
ம், ம்.
அப்புறம் அந்த இன்ஜினியராக அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் சுதந்திரம் அடைந்த பிறகு ஒரு சொந்த நாட்டுக்கே போய் மரணித்துட்டார்.
ஸோ mullai periyar anai கட்டுவதன் மூலமாக வந்துட்டு கேரளா மட்டும் இல்லை, தமிழ்நாடுமே வந்துட்டு மிகப்பெரிய அளவில் பாசன வசதி பெற்றிருக்கு. தென் மாவட்டங்கள் வந்துட்டு இந்த அளவுக்கு ஒரு பசுமையாக இருந்திருக்கு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஒரு வாழும் தெய்வமாக வந்து இருந்திருக்கிறாரு. இவரை பற்றின தகவல்களை எங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி.